ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Mom's ulagam tamil. இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா என்னோடய night time kitchen cleaning தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்த்துட்டே வாங்க. இந்த கிச்சன் க்ளீனிங்கோட உங்களுக்கான இன்றைய ஸ்டோரியை நம்ம பார்க்கலாம். முன்பு ஒரு காலத்தில் ஒரு மன்னர் இருந்தார். அந்த மன்னருக்கு முன்கோபம் அதிகமாக வரும். அந்த கோபத்தால் அவர் வழங்குற எல்லா தீர்ப்புமே தப்பான தீர்ப்பாக தான் அமையும். இந்த மாதிரி நேரத்தில் ஒரு நாள் அவரோட அரண்மனைக்கு சாமியார் ஒருத்தர் வந்திருந்தார். அவர்கிட்ட இவரோட கோபத்தில் பற்றி சொல்லியிருந்தார். அதுக்கு அந்த சாமியார் சொல்லியிருந்தாங்க, நான் வந்து இதே மாதிரி கோபமாக தான் இருந்தேன். அப்போ என்னோட குருநாதர் எனக்கு இந்த குவளையை கொடுத்து, உனக்கு எப்போல்லாம் கோபம் வருமோ அப்போ இதிலிருந்து 3 கிளாஸ் தண்ணி எடுத்து குடிச்சின்னா உன்னோட கோபம் குறையும் அப்படின்னு சொல்லியிருந்தார். எனக்கு இனி இந்த குவளை தேவை கிடையாது, நீங்கள் வச்சுக்கோங்க மன்னா அப்படின்ட்டு மன்னர்கிட்ட கொடுத்துருக்காங்க. மன்னரும் அதை வாங்கி யூஸ் பண்ணியிருக்காங்க. மன்னருக்கு எப்போல்லாம் கோபம் வருமோ அப்போல்லாமே அந்த குவளையிலேருந்து தண்ணீர் எடுத்து குடிச்சிருக்காரு. சில காலங்கள் கழித்து அதே சாமியார் வந்து அரண்மனைக்கு மன்னரை பார்க்கலான்னு வந்திருக்கப்ப மன்னர் வந்து ரொம்ப சந்தோஷமாக, எனக்கு இப்போல்லாம் கோவமே வர்றதில்லை மன்னா, இந்த குவளையிலேருந்து தண்ணி எடுத்து குடிக்கிறதுலேருந்து ரொம்ப அதிசயமாக இருக்குன்னு. அதுக்கு சாமியார் சொல்லியிருக்கார், இது வந்து அதிசயமான குவளையெல்லாம் கிடையாது மன்னா. நமக்கு வந்து கோபம் வரும்போது நம்மளோட சிந்திக்கிற செயல்பாடு வந்து குறைய ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம இந்த குவளையிலேருந்து 3 கிளாஸ் தண்ணி எடுத்து நம்ம குடிக்கிறோம் அப்படின்றப்ப அந்த சில மணி நேரத்தில் வந்து நம்மளோட கோபம் வந்து குறைய ஆரம்பிக்கும். தணிஞ்சு நம்மளோட சிந்திக்கிற செயலும் அதிகரித்து நம்மளோட தீர்ப்பு, நம்மளோட செயல் வந்து கரெக்டானதாக இருக்கும். அவ்வளோதான் தவிர்த்து இது வந்து ஒரு அதிசயமான குவளையெல்லாம் கிடையாது அப்படின்ட்டு மன்னருக்கு புரிய வச்சிருக்காரு. இதே மாதிரி தான் நம்மளும் நம்மளோட கோவத்தை நம்மளால் கட்டுப்படுத்த முடிஞ்சுது அப்படின்னா நம்ம எந்த இலக்கை நோக்கி நம்ம பயணம் செஞ்சிட்ருக்கோமோ அந்த இலக்கை வந்து நம்ம எளிதாக நம்ம அடையலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.